சில வினாடிகள் நடிக்கிறதுக்காக தமிழ் நடிகை ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா 5 கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறதா சொல்லி முன்னணி இணையதளத்தில் இப்போ தகவலானது வெளியாகியிருக்கு. யார் அந்த தமிழ் நடிகை, எதில் நடிக்கிறதுக்காக இந்த கோடி ரூபாயை சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நடிகர்களோ இல்லை நடிகைகளோ வெள்ளித்திரையோ இல்லை சின்ன திரையோ ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்துட்டாங்க அப்படின்னா லட்சங்கள் தாண்டி கோடிகளில் தான் பலரும் பார்த்தீங்கன்னா சம்பளங்களை வாங்கிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப படங்கள்லேயே லட்சங்களில் நடிகைகள் சம்பளம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் 2-3 படங்கள் ஹிட் ஆகி நல்லா ஃபேமஸ் ஆனது அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கோடிகளில் தான் நிறையா தமிழ் நடிகைகள் பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய், அஜித் போன்ற பல முன்னணி நடிகர்கள் கூட சேர்ந்து நடித்து இப்போது டாப்பில் இருக்க ஒரு நடிகை தான் நயன்தாரா. ஸோ இவங்களை நம்ம தமிழ், மலையாளம்னு நிறையா மொழி படங்களில் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். இவங்களை நம்ம டாடா ஸ்கை நிறுவனத்தோட விளம்பரத்தில் நம்ம பார்த்துருப்போம். இந்த விளம்பரமானது தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு 4 மொழிகளில் படமாக்கப்பட்டிருக்கு. சுமார் ஒரு 2 நாட்கள் இதுக்கான ஷூட்டிங்கானது நடந்ததாக சொல்லப்படுது. நயன்தாரா அவங்க இந்த 50 வினாடிகள் ஒளிபரப்பாகிற விளம்பரத்துக்கு சுமார் 5 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. நொடிக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு நொடிக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்காங்க. இது குறித்த தகவல் தான் பார்த்தீங்கன்னா முன்னணி இணையதளங்களில் வெளியாகி இருந்தது. கண்டிப்பாக நம்மளை பலருமே நயன்தாரா அவங்க நடித்த நிறைய திரைப்படங்களை ரசித்து பார்த்துருப்போம். அப்படி நயன்தாராவோட ஆக்டிங் உங்களுக்கு எந்த படத்தில் ரொம்பவும் பிடிச்சிது, அவங்க நடித்த இந்த படம் எத்தனை வாட்டி வேணால் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற திரைப்படம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள். நிறையா சின்ன திரை, வெளித்திரை தகவல்கள் நிறையா இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.